ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான நம்பிக்கையாளரான என்னுடைய சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த குழந்தைகளே, அருள் சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, நம்முடைய Salem மாநகரத்தில் அதிதூதர் மிக்கேலின் பாதுகாவலில் ஒரு அழகான ஆலயம். நாம் எல்லாரும் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். மிக்கேல் மைக்கேல் என்பதற்கு என்ன பொருள் என்றால், கடவுளுக்கு நிகரானவர் யார்? இந்த பக்கம் நடந்து போகிறவர்கள், பயணம் செய்கிறவர்கள், வாகனங்களில் செல்பவர்கள் எல்லாமே மனசில் வைத்திருக்க வேண்டியது, கடவுளுக்கு நிகரானவர் யார்? ஆயர் வந்தவுடனே வரவேற்பு, பெரிய மாலை. எதற்காக தெரியுமா? ஒரு விதத்தில் ஆண்டவருடைய அடியார் என்பதற்காக, அவருக்குள்ள மேலே இருக்கிற ஆண்டவருக்கு அன்பை வெளிப்படுத்த இந்த சும்மா ஆண்டவருக்கு மரியாதை. அப்படித்தான் ஒரு கழுதை சொல்லிச்சான், இந்த ஜனங்க என்ன ஒரு நாளைக்கு ஒரு மாதிரி நடக்கிறாங்க, என்னப்பா என்ன விஷயம்? இல்லை, அன்னைக்கு போனேன், எனக்கு எல்லாம் மாலைலாம் போட்டாங்க, ரொம்ப என் முன்னாடி சாஷ்டாங்கமாக வணங்கினாங்க. ரெண்டு நாள் கழித்து நான் போனேன், எல்லாம் கல்லால் அடிக்கிறாங்க. இன்னும் இப்படி முன்னுக்கு பின் முரணா, ஒரு கன்சிஸ்டன்சியே இல்லையே அப்படின்னு சொல்லிச்சான். அன்னைக்கு நீ தனியாக போனேன்னு கேட்டதுக்கு, இல்லை, நாசரேத்தூர் இயேசு என் மேலே உக்காந்துட்டு வந்தார். அடமுட்டாளு, அவருக்கு போடப்பட்ட மாலையை உனக்கு என்று நினைத்து கொண்டாய். அவரை வணங்கினார்கள், உன்னை வணங்கினார்கள் என்று நீ தவறாக நினைத்து கொண்டாய் என்று. அருள் பணியாளர்களுக்கு, அருள் சகோதரிகளுக்கு, ஆயர்களுக்கு செய்யப்படுகின்ற மரியாதை ஆண்டவருக்கு தான். ஆண்டவருக்கு நிகரானவர் யாருமே கிடையாது. நம்முடைய அழகாபுரம் மக்கள் மிக தாராளமாக கோயில் காரியங்களுக்கு உதவி செய்கிறார்கள். அடிப்படை காரணம் இதுதான், ஆண்டவருக்கு நிகரானவர் யார்?
ஆண்டவருக்கு நிகரானவர் யாருமே கிடையாது. இதை இன்றைக்கு மீண்டுமாக உறுதி செய்து கொள்வோம், அறிக்கையிடுவோம். சில நேரத்தில் நம்ம நினச்சிக்குவோம், ஒரு அழகாக ஒரு வீடு கட்டிட்டோம், டபுள் பெட்ரூம் இருக்குது, கெஸ்ட் ரூம் வேற இருக்குது, ஓ என்னவோ ஆகாயத்தையே சாதிச்ச மாதிரி ஒரு உணர்வு. கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு ஒரு டூ வீலர் வாங்கிட்டா, அல்லது இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சு ஒரு கார் வாங்கிட்டா எல்லாம் முடிந்தது போல சிலருக்கு உணர்வு. இன்னும் சில பேர் ஒரு பெரிய பதவிக்கு வந்துடுறாங்க, மிரட்டுகிறார்கள். அந்த செந்தூரியன் சொல்வது போல, போன்னா போறதுக்கு ஆள் இருக்கு, வான்னா வர்றதுக்கு ஆள் இருக்கு, எல்லாம் முடிந்தது போல நினைக்கிறார்கள். பிரியமானவர்களே, பொருள்கள் பெரிதல்ல, ஆட்கள் உறவுகள் மிக பெரியவர்கள் அல்ல. அதை தாண்டி இன்றைக்கு நம்முடைய பாதுகாவலரோடு சேர்ந்து நாம் எல்லாரும் அறிக்கையிடுவது, ஆண்டவரே நீர்தான் பெரியவர். Lord, you are great. நல்லவர் வல்லவர். நம்முடைய பாடலிலே நாம் சொல்லுகிறோமே, வல்லவர் அவர்தான். சில பேர் குடும்பத்தில் இருக்கிறவங்களை நடத்துறத பார்த்தா வேதனையா இருக்கு. நினச்சிக்கிறாங்க தான் தான் பெரியவன் சொல்லிட்டு மனைவியை அடிக்கிறதும் பிள்ளைங்களை மிரட்டுறதும் இப்படியெல்லாம் நடக்கக்கூடாது. ஆண்டவர் பெரியவர், ஆண்டவர் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். ஒரு நாளைக்கு நீயே எங்கேயாவது கீழே உடந்து நடக்க முடியாம கிடப்ப, படுத்த படுக்கையா, அந்த பிள்ளைகள் அந்த அன்பான மனைவிதான் உன்னை பார்த்து கொள்வார்கள். அவர்களுடைய தயவு உனக்கு தேவைப்படும் என்பதை மறந்து விடாதே. ஆண்டவர் பெரியவர். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்ம எல்லாருக்கும் சொல்லப்படுகின்ற செய்தி, இதை நாம் மறந்துவிடவே கூடாது. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் நீர் பெரியவர் என்று நான் எண்பிப்பேன். எப்படி எண்பிப்பேன் தெரியுமா? காலையில் எழுந்தவுடனே நான் உம்மை தேடுவேன், ஏனென்றால் நீர்தானே பெரியவர். நான் சொல்லுவேன், அண்மை காலத்தில் அடிக்கடி, நீ இங்க வந்து வார நாளில் கூட திருப்பலி பங்கெடுத்து விட்டு தான் போகணும் வேலைக்குன்னு சொன்னால் அது முடிகிற காரியமாக முடியாது. காலையில் ஒரு ஆறு மணியிலேருந்து ஏழு மணி வரைக்கும் எல்லாரும் உக்காந்து ஜெபம் பண்ணிட்டு தான் நீ வேலைக்கு போகணும்னு சொன்னால் அது கூட கஷ்டம். சமைக்கணும், ஆ பெருக்கணும், கூட்டணும், சுத்தம் செய்யணும், எவ்வளோ வேலை இருக்குது, முடியாது. நான் நான் சொல்லுவேன், ஆண்டவருடைய வார்த்தையை இந்த நவீன தொடர்பு சாதனங்களை பயன்படுத்தி ஒரு மணி நேரம் ஒவ்வொரு நாளும் கேட்டால் அது ஒரு வழிதான். ஆண்டவரே, நீர் பெரியவர், உம்முடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நான் வாழப்போகிறேன் என்று. அது நிச்சயமாக முடியும். பெரியவர் என்று காட்ட வேண்டும். இன்னும் சில பேர் ஒரு நாளைக்கு பிற மதத்தை சார்ந்தவர்கள் ஐந்து முறை தொழுகிறார்களாம். தொழ வேண்டுமா? மாலையிலே வந்த பிறகு குடும்பமாக சேர்ந்து ஒரு பத்து நிமிடம் ஜெபித்தால் நாம் என்ன காட்டுகிறோம்? ஆண்டவர் பெரியவர். ஆண்டவரே, இந்த நாளுக்காக நன்றி, எனக்கு நல்ல உறக்கத்தை கொடு, ஓய்வை கொடு, மீண்டும் எழுந்திருக்க வேண்டும், உம்முடைய விருப்பப்படி நான் வாழ வேண்டும், என்னுடைய கடமையை செய்ய வேண்டும் என்று ஜெபித்தால் எவ்வளவு நல்லமாக இருக்கும். முடியும் பிரியமானவர்களே. ஒவ்வொரு நாளும் காட்டுவோம் ஆண்டவர் பெரியவர் என்று. பிரியமானவர்களே, இந்த நற்செய்தி பகுதியில் நாம் கேட்டோம், ஆண்டவர் நத்தனியேலிடம் சொல்லுகிறார், உன்னை அத்திமரத்தின் கீழ் பார்த்தேன் என்பதனாலா நீ நம்புகிறாய், இன்னும் அதிகமாக காண்பாய் என்று சொல்லிவிட்டு, மனுமகன் மேல் வான தூதர்கள் மேலே ஏறி போவதையும் விண்ணகத்துக்கு ஏறி போவதையும் விண்ணகத்திலிருந்து இறங்கி வருவதையும் கூட நீ காண்பாய். நம்முடைய மிக்கேல் கூட இதைத்தான் செய்கிறார். நாமும் அதை செய்ய வேண்டும். என்ன செய்ய வேண்டாம்? ஆண்டவரிடம் நம்முடைய ஜெபங்களை அனுப்ப வேண்டும். ஆண்டவரிடமிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். புனித மிக்கேல் இந்த அழகாபுரம் பங்குக்காக அதைத்தான் தொடர்ந்து செய்கிறாரே பார். ஜெபியுங்கள், ஆண்டவரிடம் கேளுங்கள், ஆண்டவரிடமிருந்து ஆசீர்வாதங்களை உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் மனுக்குலம் முழுவதற்கும் பெற்று தாருங்கள். இது இன்னொரு செய்தியாக நான் இன்றைக்கு பார்க்கிறேன். தூதர்கள் பாருங்கள், எல்லாருக்கும் நல்லது செய்கிறார்கள் பாருங்கள்.
இன்னொரு செய்தி, இன்றைய இரண்டாவது வாசகத்தில் திருவெளிப்பாடிலிருந்து முன்னுரையோடு அழகாக வாசிக்கப்பட்டது நாம் கேட்டோம். அரக்க பாம்பு ஆண்டவருக்கு எதிரி. மிக்கேல் தூதர் அந்த அரக்க பாம்புக்கு எதிராக போராடுகிறார், வீழ்த்துகிறார். மிக்கேல் தூதர் ஆண்டவருக்காக போராடுகிறார், ஆண்டவருடைய எதிரிகளை எதிர்த்து போராடுகிறார். பிரியமானவர்களே, யாருமே நியூட்ரலா இருக்க முடியாது. ஒன்று நீ ஆண்டவர் பக்கம், இல்லை என்றால் ஆண்டவருக்கு எதிரி. நமக்கு எதுக்கு வீண் வம்பு? அநியாயம் நடக்குது, சும்மா இருக்காது. பிள்ளைகளை திருத்துவதில் ஆரம்பித்து நமக்கு எதுக்கு வீண் வம்பு? அவன் சத்தம் போடுவான், அழுவான், தரையில உருண்டு புரளுவான், பேசாம சில அப்பா அம்மா இருக்கிறாங்க, அது கெட்டு போகுது அந்த பிள்ளை. நற்செய்தி மதிப்பீடுகளுக்காக நீ இருக்கிறாய் என்பதை ஒவ்வொரு நாளும் நிரூபிக்க வேண்டாம். நம்முடைய பாதுகாவலர் ஆண்டவருக்கு பிரமாணிக்கமாயிருக்கிறார். அவரை எதிர்ப்பவர்களை வீழ்த்துகிறார். நம்முடைய வாழ்வே ஒரு போராட்டம். பேதுரு சொல்வது போல, சாத்தான் கர்ச்சிக்கும் சிங்கம் போல யாரை எப்போது விழுங்கலாம் என்று காத்து கொண்டே இருக்கிறது. எச்சரிக்கையா இருங்கள், சாத்தானை எதிர்த்து போராடுங்கள், மௌனம் காக்காதீர்கள். கொஞ்சம் கொஞ்சமாக சாத்தான் உங்களை ஆட்சி செய்ய தொடங்கிவிடும். பாருங்கள், ஆண்டவரே, இன்றையிலிருந்து தீமையை எதிர்ப்பேன், குறைந்த அளவு த்ரூ my body language, என்னுடைய முகத்தினால், என்னுடைய நடையுடை பாவனையால் நான் இதற்கு சம்மதிக்க மாட்டேன் என்று காட்டுவேன் என்று நாம் வீறு கொண்டு எழ வேண்டும். கடைசி வரை போராட்டம். என் பிரியமான சகோதர சகோதரிகளே, சரி, மிக்கேல் சம்மனசு கோயிலுக்கு போறோம் என்று நேற்று ரொம்ப நேரம் சம்மனசு பற்றி எங்கெல்லாம் சம்மனசு வருது, தேவ தூதர்கள் வருகிறார்கள், பழைய ஏற்பாட்டில் எங்கெல்லாம் வராங்க, புதிய ஏற்பாட்டில் எங்கெல்லாம் வராங்க, தேவ தூதர்கள் என்னெல்லாம் செய்கிறாங்க என்றெல்லாம் நான் வாசித்து கொண்டிருந்தேன்.
பாருங்க, அதுக்கு முன்ன செப்டம்பர் இருபத்தொன்பதாம் தேதி மைக்கேல் சமணசனுடைய திருவிழா மட்டும். பிறகு மார்ச் இருபத்தி நான்காம் தேதி கப்ரியேல் சமணசுக்கு திருநாள். அப்புறம் அக்டோபர் இருபத்தொன்னாம் தேதி தான் ரஃபேலுக்கு திருவிழா. எழுநூற்றி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து இந்த மூணு பேருக்கும் ஒரே நாளில் வந்து திருவிழா கொண்டாட வேண்டும் என்று லாத்தரன் கவுன்சில் முடிவு செய்ததாம். பாருங்க, இந்த சமணசுகளை பார்க்கிறோம் விவிலியம் முழுவதிலும். இவர்கள் மட்டுமல்ல, மற்றவர்களும் அவர்கள் செய்கின்ற செயல்களை எல்லாம் பாருங்க. உங்களுக்கு தெரியும், கப்ரியேல் தூதர் கன்னிமரியம்மாவுக்கு மங்கள வார்த்தை அறிவித்தார். அவருடைய பெயருக்கு அர்த்தம் உங்களுக்கு தெரியும், God is my strength, ஆண்டவரே என் வல்லமை. அவர் நற்செய்தியை கொண்டு போகிறார். விவிலியத்தில் பல முறை கபிரியேல் தூதர் மட்டுமல்ல, மற்ற எத்தனையோ தூதர்கள் ஆண்டவருடைய செய்தியை மற்றவர்களுக்கு எடுத்து போகிறார்கள். இன்றைக்கு நமக்கு ஆண்டவர் சொல்லுகின்ற இன்னொரு செய்தியாக நான் நினைக்கிறேன், நல்ல செய்தியை பரப்புங்க. இந்த மறையுரை கேட்டேன், இந்த அருமையான ஆண்டவருடைய பாடலை கேட்டேன், நீங்களும் கேளுங்களே. கண்ட கண்ட செய்தியை பரப்பாதீர்கள், மற்றவர்களுக்கு திகில் ஊட்டாதீர்கள், மற்றவர்களை பாவத்தில் இட்டுச் செல்லாதீர்கள். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஆண்டவருடைய தூதராக நல்ல செய்தியை அறிவிப்பது. ஒவ்வொரு நாளா நல்ல செய்தியை அறிவிப்பது. பாருங்கள், தேவ தூதர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்கிறோம். முக்கியமாக தூதர் கபிரியேலிடமிருந்து நாம் கற்றுக்கொள்கிறோம் நல்ல செய்தி. இன்னொரு பக்கம் ஆண்டவரே என் வல்லமை. மற்ற சொத்துக்கள் அல்ல, மற்ற ஆட்கள் அல்ல, ஆண்டவரே என் வல்லமை என்று சொல்வதை பாருங்கள். பிறகு தேவ தூதர்கள், குறிப்பாக நம்முடைய தூதர் கூட நம்மை பாதுகாப்பவர். தானியேல் ஆகமத்திலிருந்து இன்றைக்கு வாசி கேட்டோம், ஏழாம் அதிகாரம். அதே பத்தாம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, எப்படி பாரசீக அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை பாதுகாப்பவர். பிரியமானவர்களே, இன்றைக்கு இன்னும் ஒரு செய்தி நம்ம எல்லாருக்கும் சொல்லப்படுவது, உங்களிடம் ஒப்படைக்கப்பட்டவர்களுக்கு பாதுகாப்பாக இருங்கள்.
உங்களை கண்டு எல்லாரும் பயப்படுற மாதிரி வீட்டில் இருக்காதீங்க. குறைந்த அளவு வீட்டில் இருப்பவர்களுக்கு பாதுகாப்பு. நான் இருக்கேன்பா, பயப்படாது. பைபிளில் நம்ம பார்க்குறோம், முன்னூற்றி அறுபத்தஞ்சுக்கு மேலே அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு தடவை ஆண்டவர் நம்ம பார்த்து சொல்றார், அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். நம்முடைய அழைப்பு ஆண்டவரின் தூதர்களாக, புனித மிக்கேல் தூதராக நம்மோடு இருப்பவர்களுக்கு பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னை பாதுகாப்பேன். ஆண்டவரே, நீரே என் பாதுகாப்பு, நீரே என் கற்பாறை, என் கோட்டை, என் அரண் என்றெல்லாம் திருப்பாடலிலே நாம் வாசிக்கிறோம். எத்தனை பேருக்கு நீ அரணாக இருக்கிறாய்? பாதுகாப்பு, பாதுகாப்பு அளிக்க வேண்டும். பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகளை அச்சுறுத்தாதீர்கள், பாதுகாப்பாக இருங்கள். உங்கள் முதிய பருவத்திலே அவர்கள் உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பார்கள். நீங்கள் குழந்தையாக மாறுவீர்கள், அவர்கள் உங்களுக்கு பெற்றோராக மாறி உங்களை பாதுகாப்பார்கள். சமணசுகள் முழுவதுமாக பாதுகாப்பாக இருக்கிறார்கள் விவிலியத்திலே என்று பார்த்தேன். பாருங்கள், இஸ்ராயேல் மக்கள் செங்கடலை கடந்து போகின்ற போது சமணசுகள் ஆண்டவருடைய பாதுகாப்பாக அரணாக இருந்து வழி நடத்துகின்றன. மிக்கேல் தூதரை போல, மற்ற சமணசுகளை போல நீங்களும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். இன்னும் ஒன்று மிக முக்கியமானது பாருங்கள். யூதா திருமுகம் ஒரே ஒரு அதிகாரம்தான் புதிய ஏற்பாட்டில், ரொம்ப ரொம்ப சின்ன திருமுகம். யோவான் ரெண்டு மூன்றை போல மிக சிறிய கடிதம் அது. அதில் ஒரு வார்த்தை, நம்முடைய மிக்கேல் தூதர் சாத்தாங்கிட்ட கூட குரலை உயர்த்தி பேசலையாம் பாருங்க. குரலை உயர்த்தி பேசவில்லை, இனிமையாக பேசுபவராம் மிக்கேல் தூதர். ஆண்டவருக்காக போராடுகிறார், உண்மைதான். பார்த்தால் பயமாக இருக்கிறது, வாளை வைத்து கொண்டு சாத்தானை மிதித்து கொண்டு, உண்மைதான். ஆனால் யூதாவுக்கு எழுதிய திருமுக யூதா எழுதிய திருமுகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, இனிமையாக பேசுபவராம் பார். இதுவும் ஒரு முக்கியமான செய்தி பார். பாடத் தெரியாது, ஆடத் தெரியாது, படிக்க தெரியாது, எந்த வேலையும் உருப்படியாக செய்ய தெரியாது. ஆனால் நம்ம எல்லாரும் பொலைட்டாக இருக்கலாம், பாசமாக இருக்கலாம், அன்பாக இருக்கலாம், எந்த திறமையும் இல்லைன்னாலும்.
நான் சொல்லுவேன் சில சமயத்தில் விளையாட்டா, இந்த குண்டா இருக்கவங்களாம் கொஞ்சம் ரொம்ப அஃபெக்ஷனேட்டாக பாசமாக இருக்கிறாங்க, ஏன் தெரியுமா அப்படின்னு கேட்பேன். அதுக்கு எல்லாரும் முழிப்பாங்க, எதுக்கு பிஷப் இப்படி கேட்குறாங்க, யாருன்னா அடிக்க வந்தால் ஓட முடியாது, ஆ அதனால் ப்ரூடண்ட்டாக விவேகமாக கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே இருந்தால் யாரும் நம்ம ஓட வேண்டிய அவசியம் இல்லை, யாரும் அடிக்க மாட்டேன்னு சொல்லு. அவர்கள் மட்டுமல்ல, நம் எல்லாருமே மென்மையாக கனிவாக பேசலாம், தன்மையாக பேசலாம். ஆண்டவர் இன்றைக்கு அழைக்கிறாரே பாருங்கள். பிரியமானவர்களே, ஆண்டவருக்கு நிகரானவர் யாரும் இல்லை. ஆண்டவருக்காக போராடுவோம், பாதுகாப்பு தருவோம். ஆண்டவரின் தூதுவர்களாக நற்செய்தியை அறிவிப்போம், இனிமையாக பேசுவோம். ஆண்டவர் இந்த அழகாபுரம் பங்கு மக்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து உருமாற்றுவாராக. ஆமென்.